திரையில பார்க்கலாமே, ஸ்கிரீன்ல பாருங்க, எல்லாம் சேர்ந்து படிக்கலாம். கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவருடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கும். நம்புறீங்களா? வீடு இருக்குமா இது இருக்குமா? வீடு இருக்குமா இது இருக்குமான்னு கேட்டேன். எத்தனை பிள்ளைகள் வித்துடுறாங்கல்ல, சபையை வித்துடுறான் பையன். பாஸ்டராமே சபையை வித்துருது சில இடத்துல. சொல்லுங்க, கர்த்தருடைய கிருபையோ. ஆமா, இப்படி சொல்லுங்க, நல்லவர் யார் நல்லவன்? கிருபை பெற்றவன் தான் நல்லவன். சொல்லுங்க, அவர் மேலும் அவருடைய பிள்ளைகளுடைய, இங்கே கூட இந்த வார்த்தை சொல்றாரு பார்த்தீங்களா, பிள்ளைகள் மேலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கு இருக்கும். 18ஆம் வசனம், 18 18. அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு அவருடைய கட்டளைப்படி செய்ய நினைக்கிற மேலே இருக்கும். ஐயா, நீங்க நினைச்சாலே போதும், கர்த்தர் கிருபை கொடுத்துருவாரு. அம்மா புரியுதா? கொடுக்கணும், ஜெபிக்கணும், சபைக்கு போகணும், நீங்க ஆராதனைக்கு போகணும், நினைச்சாலே போதுமா? அவர் பார்ப்பாரு, என் மகளுக்கு நினைப்பு இருக்குது. புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு நாங்கள் நிற்கிறதே பெரிய அபூர்வம். இன்னைக்கு நிற்கிறதே அபூர்வம். காலையில் சுகர் 56 வந்துருச்சு, மாத்திரை போட்டு போட்டு. எப்படி பார்க்குற மிஷினை தான் பார்த்தாரு. ஏதோ ஒரு சின்ன தடுமாற்றம் இருந்துச்சு காலையிலேயே. என்ன தடுமாற்றம் பார்த்தா 56. புரியவே இல்லைல்ல. சரி, அது என்னவெல்லாம் செய்யும்னு சொல்லி அப்புறம் பார்த்தேன். அது என்னவெல்லாம் செய்யும். அது இது கேட்குறவங்களுக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்கும், தெரியல எனக்கு. மிஷின் தப்பா இல்லை எது தப்புன்னு தெரியல எனக்கு. சொல்லுங்கள், அவருடைய கிருபை யார் மேலேயும்? 17 17. ஆமேன். ஆ, ஆஸ்தி எங்கே போயிடுது? ஆஸ்தி எங்கே போயிடுது? ஆஸ்தி எங்கே போயிடுது? 13ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஆஸ்தி எங்கே போயிடுது? ஆஸ்தி எங்கே போகுதுன்னு கேட்டேன். ஆஸ்தி நீதிமொழிகள், நீதிமொழிகள். ஆஸ்தி எங்கே போகுது? அவர் என்ன பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. இது நீதியா நியாயமா? இது நீதியா நியாயமான்னு கேட்டேன். எப்படி அந்த அம்மா சபை